Pesu Tamizha Pesu நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பட்ஜெட்டை பற்றி நம்ம ஏற்கனவே பார்ட் ஒன் வீடியோவில் பார்த்துருந்தோம். இந்த பார்ட் டூ வீடியோவில் தமிழகத்துக்கு என்னென்ன budget ஒதுக்கியிருக்காங்க, தமிழகம் எப்படி எப்படிலாம் பயனடைஞ்சிருக்கு, பார்ட் டூவில் இந்தியா முழுக்க என்னென்ன விஷயங்கள்லாம் செஞ்சிருக்காங்க, கப்பல் போக்குவரத்தை மேம்படுத்துறதுக்குலாம் நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்காங்க அப்படின்ற பட்ஜெட்ல நிறைய தகவல்கள் வந்திருக்கு. அது எல்லாத்தையும் பற்றி தான் இந்த பார்ட் டூ வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போன வீடியோவில் பார்த்துருந்தோம், ஒரு ஹிண்ட் கொடுத்துருந்தேன், ட்ரையாங்குலர் கனெக்டிவிட்டி அப்படின்ற ஒரு கனெக்டிவிட்டி மத்திய அரசாங்கம் செஞ்சிருக்காங்க. சென்னையிலேருந்து ஹைதராபாத், ஹைதராபாத்லேருந்து பெங்களூர், பெங்களூர்ல இருந்து சென்னை, இங்கேருந்து ஒரு ட்ரையாங்கிள் சிஸ்டமாக அது கனெக்ட் ஆகும். இந்த ட்ரையாங்கிள் டிராவல் மூலியமா இங்கே சென்னையிலேருந்து நீங்கள் ஹைதராபாத் டிராவல் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டரை மணி நேரம் டிராவல் கம்மியாகும். இல்லை நீங்கள் ஹைதராபாத்லேருந்து பெங்களூர் இதுலேருந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அங்கே, இல்லை அங்கேருந்து இங்கே டிராவல் டைமிங் மொத்தமாக ரெண்டுலேருந்து ரெண்டரை மணி நேரம் வரைக்கும் கம்மியாகும். இதனால பிஸ்னஸ் பர்சன்ஸ்லாம் ஃப்ளைட்டில் போகிறதோட ஓகே, காஸ்ட் ரொம்பவே கம்மியாக இருக்குது, நம்ம ரயில்வேஸ்லேயே போவோம், டிராவல் டைமும் கம்மியாக இருக்குது அப்படின்றதுனால ரயில்வேஸ்லேயே ஓகே கொஞ்சம் ஈஸியாக போயிட்டு வரலாம். இல்லை சின்ன சின்ன மைக்ரோ எம்எஸ்எம்இ பிஸ்னஸ்லாம் பண்ணுறவங்க, ரொம்ப லோ லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்கலாம் ஓகே ஹைதராபாத்தில் ஒரு மார்க்கெட் இருக்குது, பெங்களூரில் ஒரு மார்க்கெட் இருக்குது, இதுக்கு எப்படா போய் போகிறது அப்படின்னு சொல்லி நினச்சாங்கன்னா, இல்லை இப்போ காலையிலே ஒரு ட்ரெயினில் போயிட்டு ஈவினிங் திருப்பி ட்ரெயினில் வந்துடலாம், மதியம் மதியானம் பஜாரில் போய் பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. ரொம்ப மைன்யூட் லெவலில் ஒரு சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணுற ஆட்கள்கிட்ட நீங்கள் இந்த ஸ்கீமை சொல்லி கேட்டிங்கன்னா அவங்களுக்கு இது எப்படி பயனளிக்கும் அப்படின்ற விஷயத்த அவங்க சொல்லுவாங்க. கோஸ்டல் கார்கோ ப்ரொமோஷன் ஸ்கீம் அப்படின்ற ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. இதில் எப்படின்னா, இப்போ தூத்துக்குடி துறைமுகத்துக்கு ஒரு பொருள் வருது, ஆனால் ஒரு கொச்சி துறைமுகத்துல இருந்து அதை ஏற்றுமதி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைச்சாங்கன்னா அங்கே தூத்துக்குடி துறைமுகத்துல இருந்து கொச்சி துறைமுகத்துக்கு ரோட்வேஸ்ல ஒரு கனெக்டிவிட்டி ஏற்படுத்தி கொடுத்துறது, அதுக்கு ஒரு இன்சென்டிவ் மத்திய அரசாங்கம் கொடுக்குற மாதிரி ஒரு விஷயம், ஒரு சில விஷயங்கள் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி நம்ம கார்பரேட் கம்பெனிஸை பழக்கி விட்டோம் அப்படின்னா, இல்லைன்னா சின்ன சின்ன பிசினஸ் பண்றவங்களை பழக்கி விட்டோம் அப்படின்னா அவங்க இந்த விஷயங்களை ஈஸியாக கனெக்டிவிட்டி செய்வாங்க. அதாவது ஒரு எக்கனாமி வளரணும் அப்படின்னா ஒன்று டெக்னாலஜி முக்கியமா இருக்கணும். டெக்னாலஜி ஃபர்ஸ்டா இல்லைன்னா கனெக்டிவிட்டி ஃபர்ஸ்டா அப்படின்ற ஒரு கேள்வி, ஒரு போட்டி வச்சீங்கன்னா இந்த விவாதம் அப்படின்றது போயிட்டே இருக்கும். இந்த கனெக்டிவிட்டியும் டெக்னாலஜியும் ஒரு ஒரு நாடு கிட்ட இருக்குன்னா அந்த நாடை என்னைக்குமே யாராலுமே அடிச்சுக்க முடியாது அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு. அந்த கருத்துக்கு மாற்று கருத்து இருக்கான்னு சொல்லி கேட்டீங்கன்னா கிடையாது. ஐரோப்பிய நாடுகள்ல டெக்னாலஜி இருக்கான்னு சொல்லி கேட்டீங்கன்னா டெக்னாலஜி கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு. இனோவேஷன் இருக்கான்னு சொல்லி கேட்டீங்கன்னா இனோவேஷன் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு. ஆனா இந்த ஐரோப்பிய நாடுகளுக்குள்ள கனெக்டிவிட்டி அப்படின்றது ரொம்பவே பயங்கரமா இருக்கும். இந்த நாட்டுல இருந்து அந்த நாட்டுக்கு போறது, அந்த உள்நாட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா லோக்கல் மெட்ரோ ட்ரெயின்ஸ், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் கனெக்டிவிட்டி இருக்கு. இதனாலே எங்கேயோ நார்த் சைடில் ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் சவுத் சைடில் இருக்கக்கூடிய ஒரு அதே நாட்டுக்கு வேலைக்கு வந்துட்டு போக முடியும். இந்த மாதிரி இந்த கப்பல் போக்குவரத்தை மேம்படுத்துறதுனால சென்னை, எண்ணூர், தூத்துக்குடி இந்த இடத்துலலாம் இருக்கக்கூடிய அந்த துறைமுகத்துக்கு நிறையவே பலன்கள் கிடைக்க போகுது. அதன் பிறகு மீனவர்களுக்கு நிறைய இன்சென்டிவ்ஸ்லாம் அறிவிச்சிருக்காங்க. ஸ்கில் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம்ஸ்லாம் நிறைய பண்ண போறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை அறிவிச்சிருக்காங்க. எக்கனாமிக்கல் ஜோன் அப்படின்ற ஒரு ஜோன் இருக்கு. அதாவது ஒரு நாடு இருக்கு அப்படின்னா அந்த நாட்டோட கடல் பகுதியில், அந்த நாட்டோட எல்லையில இருந்து பாத்தீங்கன்னா ஒரு பீச் எந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்துல இருந்து ஒரு முந்நூறு கிலோமீட்டர் வரைக்கும் அந்த நாட்டோட எல்லை பகுதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த நாட்டோட கடல் பகுதி அப்படின்னு விஷயம் சொல்லுவாங்க. இப்ப ஸ்ரீலங்கா, தமிழ்நாடுல, இந்தியாலாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கிட்ட கிட்ட இருக்கே, அப்போ அதுக்கு எக்கனாமிக் ஜோன் எப்படி முடிவு பண்ணுவாங்கன்னு சொல்லி கேட்டீங்கன்னா அதோட போட்டோ மேல வைக்கிற பாருங்க. அதுல இந்தியா கிட்ட இருந்து வரக்கூடியது இந்தியாவுடைய எக்கனாமிக் ஜோன், ஸ்ரீலங்கா கிட்ட இருந்து வரக்கூடியது ஸ்ரீலங்காவுடைய எக்கனாமிக் ஜோன். அதை தாண்டி இருக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா இன்டர்நேஷனல் வாட்டர் பாடி. அந்த இன்டர்நேஷனல் வாட்டர் பாடியில தான் அப்பப்போ இந்த வெளிநாட்டு கப்பல்லாம் வந்து போகுது. இப்போ தாய்வான் இருக்குன்னா தாய்வான் சுத்தி ஒரு இன்டர்நேஷனல் சீ ஜோன் இருக்கும். அந்த சீ ஜோன்ல தான் சைனா அவங்களோட கப்பல்லாம் வந்து ஓட்டிட்டு இருக்காங்க, அப்பப்போ பயன்படுத்திட்டு இருக்காங்க. அந்த கடல் பகுதியில தான் சைனா அவங்களோட ஃபைட்டர் ஜெட்ஸ்லாம் போட்டு அப்பப்போ அந்த தாய்வானை பயன்படுத்திட்டு இருக்காங்க. நம்ம தமிழக மீனவர்கள்லாம் எல்லை தாண்டி மீன் பிடிச்சவங்கள அரெஸ்ட் பண்ணிருக்காங்க அப்படின்ற விஷயம்லாம் நீங்க நியூஸ்ல பார்த்திருப்பீங்க.
இந்த ஜோனை தாண்டி ஒரு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் இல்லை இன்னும் கொஞ்சம் உள்ள போறாங்க அப்படின்னா தான் கடல் படையினர் என்ன பண்ணுவாங்க, நம்ம அந்த மீனவர்களை அரெஸ்ட் பண்ணுவாங்க. அதனால இந்த கச்சத்தீவு நம்ம கிட்ட இருக்கிற வரைக்கும் அதுல இருந்து முந்நூறு கிலோமீட்டர் வரும். அதுல இருந்து இன்னும் கொஞ்சம் ஜோன் நமக்கு கிடைக்கும். இந்த கச்சத்தீவு ஸ்ரீலங்காவுக்கு போனதுனால இன்னமும் இந்த எக்கனாமிக் ஜோன் மாறி இருக்கு. அதனாலதான் அந்த கச்சத்தீவுனால தான் மீனவர்கள் அரெஸ்ட் ஆகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இதை பத்தி உங்களுக்கு ஒரு டீட்டெயிலான ஃபுல் வீடியோ சொல்லுங்க, நம்ம சேனல்ல இன்னொரு ஃபுல் வீடியோ போடுறேன். கலாச்சாரத்தை மேம்படுத்துறதுக்கு ஹெரிட்டேஜ் டெவலப்மெண்ட் அப்படின்ற ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஒரு பதினஞ்சு இடத்துல இருக்கக்கூடிய ஆர்கியாலஜிக்கல் டெவலப்மெண்ட் சைட்ஸை கண்டுபிடிச்சு அந்த சைட்ஸ்ல டூரிஸ்ட் கைட்ல நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்து அவங்களுக்கு ஒரு சம்பளமும் கொடுத்து அந்த ஆர்கியாலஜிக்கல் சைட்ஸ் மக்கள்லாம் வர வச்சு பார்க்க வைக்கிறதுனால அரசாங்கத்துக்கு ஒரு ரெவன்யூ கிடைக்கும். இந்த ஹெரிட்டேஜ் அடுத்தடுத்த தலைமுறைக்கும் போய் சேரும். இதுக்கு ஒரு ஸ்கீம் அறிவிச்சிருக்காங்க. இதனால தமிழகத்தில் இருக்கக்கூடிய அடிச்சநல்லூர் அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த பகுதியில நல்லாவே பலன்கள் கிடைக்க போகுது. இதன் மூலியமா வெளிநாட்டுல இருந்து தமிழ்நாட்டுக்கு வரணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இந்த மாதிரி பாரம்பரியமான விஷயங்களை பார்க்கணும்னு சொல்லி வருவாங்க. இதன் மூலியமா நம்ம தமிழக கலாச்சாரம் உலகம் முழுக்க பரவ போகுது அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. பறவைகளை பார்க்கறதுக்காகவும் வெளிநாட்டுல இருந்து நிறைய பேர் வருவாங்க. அதனால ஈகோ டூரிசம்க்கு நிறைய ஃபண்ட்ஸ் ஒதுக்கியிருக்காங்க. இதன் மூலியமா தமிழ்நாட்டுல புலிகேட் லேக்ல இந்த பறவைகள்லாம் வந்து செல்றதுக்கான நிறைய வசதிகள் வந்து கவர்மெண்டால் என்னென்ன செஞ்சு கொடுக்க முடியுமோ அந்த விஷயங்கள்லாம் செஞ்சு கொடுக்க போறாங்க. இதன் மூலியமா தமிழ்நாட்டில் அழிவு நிலையில இருக்கக்கூடிய பறவைகள்லாம் காப்பாற்றப்பட போகுது அப்படின்ற ஒரு விஷயமும் தமிழகத்துக்கு இதன் மூலியமா ஒரு பலன் கிடைக்க போகுது அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. ரீஜனல் மெடிக்கல் ஹப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவில் அஞ்சு ரீஜனலா பிரிச்சு அந்த அஞ்சு ரீஜனுக்கு ஒரு ஒரு மெடிக்கல் ஹப் கொண்டு வர போறாங்க அப்படின்ற ஒரு ஸ்கீம் அறிவிச்சிருக்காங்க. South zone, north zone, east zone, west zone அப்படின்னு தான் இருக்கும். சென்ட்ரல் ஜோன் அப்படின்ற ஒரு ஜோன் அறிவிச்சு அஞ்சு ஜோனுக்கு பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஹப் அப்படின்றத ஒன்று கொண்டு வர போறாங்க. இதனால தமிழ்நாட்டுக்கு என்ன பயன் சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, இந்தியாவுக்கு நூறு பேர் ட்ரீட்மெண்ட் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வெளிநாட்டுல இருந்து வராங்க அப்படின்னா அதுல இருபத்தஞ்சு பேர் தமிழ்நாட்டுக்கு தான் வராங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலா இருந்தாலும் சரி, பிரைவேட் ஹாஸ்பிட்டலா இருந்தாலும் சரி, ரொம்பவே மேம்படுத்தப்பட்டு தான் இருக்கு. நம்ம இந்தியாலேயே வெளி மாநிலத்துல இருந்தெல்லாம் நம்ம இங்க ட்ரீட்மெண்ட்லாம் பார்க்க வந்துட்டு இருக்காங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு எஸ்பெஷலா. அதனால தமிழ்நாட்டில் ஹாஸ்பிட்டல்னால தான் வந்திருக்காங்கன்னு கூட சொல்லி சொல்லலாம். ஒரு விஷயம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காங்கன்னு கூட சொல்லி சொல்லலாம். அதுக்கப்புறம் ஒரு மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னா, நல்லா திறமையான படிச்ச டாக்டர்ஸ் நம்ம கிட்ட இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஒரு லட்சம் அலைட் ஹெல்த் ப்ரொஃபஷனல்ஸுக்கு ட்ரைனிங் கொடுக்க போறாங்க அப்படின்ற ஒரு ஸ்கீம் அறிவிச்சிருக்காங்க. X-ray department, blood test department அப்படின்னு சொல்லிட்டு இந்தந்த துறையில இந்த ஆட்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பின்னர் அறிவிப்பாங்க. ஒரு லட்சம் அலைட் ஹெல்த் ப்ரொஃபஷனல்ஸை டெவலப் பண்றது மூலியமா நம்ம தமிழ்நாட்டில இருந்து நிறைய மாணவர்கள், நிறைய ப்ரொஃபஷனல்ஸ்லாம் போயிட்டு இந்த ஸ்கீம்ல இலவசமா கத்துக்கிறது மூலியமா நம்ம தமிழ்நாட்டில இருந்து திரும்பி வந்து வேலை தான் செய்ய போறாங்க. அதனால நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த மெடிக்கல் டூரிசம் கண்டிப்பா மேம்பட தான் போகுது. கஸ்டம் டியூட்டி எக்ஸப்ஷன் நிறைய பொருட்கள் கொடுத்துருக்காங்க. இந்த மைனிங் செய்யற இடத்துல தங்கம், கோல்டு மைன், அதன் பிறகு செமிகண்டக்டரை பத்தி நம்ம போன வீடியோல பார்த்தோம். அதுல இருக்கக்கூடிய இந்த எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இது ஒரு விஷயத்தை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு எக்யூப்மெண்ட்ஸ்லாம் தேவைப்படும். அந்த எக்யூப்மெண்ட்ஸ்லாம் நம்ம இம்போர்ட் பண்ணி தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி இம்போர்ட் பண்ணி யூஸ் பண்ணக்கூடிய இந்த பொருட்களுக்கு இம்போர்ட் டியூட்டி அப்படின்றத கட் பண்ணிருக்காங்க. இன்னும் நிறைய பொருட்களுக்கு இந்த மாதிரி இம்போர்ட் டியூட்டி அப்படின்றத கட் பண்ணிருக்காங்க. கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் கொடுப்பாங்க. அந்த ஒரு விஷயம் தான் எவ்வளவு வருஷம் வருஷம் ஏத்துறாங்களா அப்படின்ற ஒரு விஷயம் பார்ப்பாங்க. அப்படி பண்ணக்கூடிய விஷயத்துல பாத்தீங்கன்னா கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் அப்படின்ற அந்த விஷயத்துல பன்னெண்டு புள்ளி ரெண்டு லட்சம் கோடி ஒதுக்கியிருக்காங்க இந்தியா முழுக்க. இந்த பன்னெண்டு லட்சம் பன்னெண்டு புள்ளி ரெண்டு லட்சம் கோடி அப்படின்றதுல நிறைய ஸ்கீம்ஸ் தமிழ்நாட்டுக்கும் அறிவிக்க போறாங்க அப்படின்றதுல மாற்று கருத்து இல்ல. இங்க தமிழக அரசாங்கம் என்ன செய்வாங்க அப்படின்னா ஒரு சில அரசியல் செய்வாங்க. இந்த தடவை பட்ஜெட்ல எந்த ஒரு ஸ்டேட்டோட பேரும் பெருசா சொன்னாங்கன்னு சொல்லி கேட்டீங்கன்னா கிடையாது. bjp ஆளக்கூடிய அசாம், அருணாச்சல் இந்த மாதிரி இந்த போன்ற மாநிலங்களை கூட பாத்தீங்கன்னா எலெக்ஷன் அப்படின்றது வந்துட்டு தான் இருக்கு. அந்த மாநிலத்தோட பேர் குறிப்பிட்டு அந்த மாநிலத்துக்கு நாங்க இவ்வளவு ஒதுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த விஷயங்களும் அவங்க சொல்லவே இல்லை. கேரளாக்கும் அவங்க சொல்லல, தமிழ்நாட்டுக்கும் அவங்க சொல்லல. வெஸ்ட் பெங்கால்ல கிட்டத்தட்ட இன்னொரு எட்டு பர்சன்ட் வாக்குகள் ஜாஸ்தியா வாங்கினாங்கன்னா bjp ஆட்சி அமைச்சிருவாங்க அப்படின்ற விஷயம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடந்தது. அங்கேயும் ஏதாவது ஸ்கீம் அறிவிச்சாங்கன்னு சொல்லி கேட்டீங்கன்னா கிடையாது. இந்த தடவை இண்டஸ்ட்ரீஸை டெவலப் பண்றதுக்கான பட்ஜெட்டா ஒரு பட்ஜெட் அறிவிச்சிருக்காங்க. இதுல விவசாயிகள் டாப் கெய்னர்ஸா இருக்காங்க. அதுல முக்கியமான விஷயம் ஹை வேல்யூ கிராப்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, அதுக்கப்புறம் கொக்கோ பருப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம இம்போர்ட் பண்ணி நிறைய விலை வச்சு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதனால இம்போர்ட் பண்ணி நம்ம அதை வறுத்து கொக்கோ பருப்புலாம் நம்ம வித்துட்டு இருக்கோம். நம்ம சாக்லேட்லாம் அப்படிதான் செஞ்சுட்டு இருக்கோம். வரப்போற ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள இது எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம போய் ரா மெட்டீரியல் இம்போர்ட் பண்ணணும், விதைகளை இம்போர்ட் பண்ணி தான் நம்ம விளைவிக்கணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் கிடையாது. ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள இது எல்லாமே நம்மளே விதைகளை உற்பத்தி பண்ணி நம்மளே ரா மெட்டீரியல் செஞ்சு நம்மளே இதை பிராண்டிங் பண்ணி இந்தியா தான் முந்திரி பருப்புக்கு ஃபேமஸ், இந்தியா தான் கொக்கோ பருப்புக்கு ஃபேமஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை உருவாக்கணும் அப்படின்ற விஷயத்தை முன்னெடுத்து போயிட்டு இருக்காங்க. போன வீடியோல நம்ம பார்த்திருந்தோம், தேங்காய், இந்த இளநீ இந்த மாதிரி பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொரோனா டயத்தில் நிறைய பேர் மரத்தை வெட்டியிருந்தாங்க, எதுக்காக நம்ம மெயின்டைன் பண்ணோம் அப்படின்ற மாதிரி. அதன் பிறகு கொரோனாலாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த சம்மர் சீசன்லாம் வந்தப்ப பயங்கரமா டிமாண்ட் ஆச்சு. அதன் பிறகு ஒரு சில மரங்கள்லாம் நோய்வாய்ப்பட்டுச்சு. அதெல்லாம் தென்னை மரம் வச்சிருக்கவங்களுக்கான ஸ்கீம் நிறைய அறிவிச்சிருக்காங்க. பழைய தென்னை மரத்தை எடுத்துட்டு புதுசாக ஒரு தென்னை மரத்தை வைக்கிறதுக்கான விஷயங்களை நிறைய ஸ்கீம்ஸ் அறிவிச்சிருக்காங்க. அதன் பிறகு பெண்களுக்கு நிறைய ஸ்கீம்ஸ் அறிவிச்சிருக்காங்க. அது என்னென்ன ஸ்கீம்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் மேலே வைக்கிறேன் பாருங்க. ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நிறைய ஸ்கீம்ஸ் அறிவிச்சிருக்காங்க. அது என்னென்ன விஷயங்களும் நான் மேலே வைக்கிறேன் பாருங்க. மூன்றாவது M S M E, micro small and medium enterprises அப்படின்னு சொல்லக்கூட இந்த எம்எஸ்எம்இ இண்டஸ்ட்ரீஸ்க்கும் நிறைய ஸ்கீம்ஸ் அறிவிச்சிருக்காங்க. அவங்களும் ஒரு டாப் கெய்னரா இருக்காங்க அந்த பட்ஜெட்ல. அதோட ஸ்கீம்ஸ் நான் மேலே வைக்கிறேன் பாருங்க. இந்த பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கும் நிறைய ஸ்கீம்ஸ் அறிவிச்சிருக்காங்க. இந்தியாவுக்கு அப்படின்னு சொல்லி ஒதுக்கினாலும் அதுல தமிழ்நாட்டுக்கும் நிறைய ஸ்கீம், இந்த ட்ரையாங்குலர் கனெக்டிவிட்டி சிஸ்டம் அப்படின்னு சொல்லி சவுத் இந்தியா கொடுக்கறது, தமிழ்நாட்டுக்கு அதுல ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறது. இதுல கேரளாக்கு போதான்னு சொல்லி கேட்டீங்கன்னா கேரளாக்கும் அதுக்கு தனியாக ரயில்வே ஸ்கீம்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ட்ரையாங்குலர் கனெக்டிவிட்டி சிஸ்டமா இருக்கட்டும், இந்தியா முழுக்க பன்னெண்டு புள்ளி இரண்டு லட்சம் கோடிக்கு கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்கீம்ஸ் அறிவிச்சிருக்காங்க. டிஃபென்ஸுக்கு நிறைய விஷயங்கள் அறிவிச்சிருக்காங்க. செமிகண்டக்டர் நிறைய விஷயங்கள் அறிவிச்சிருக்காங்க. ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ் இந்த எக்ஸ்ட்ராக்ட்லாம் பண்றதுக்கு இந்தியாவிலே நிறைய விஷயங்கள் பண்ணோம் அப்படின்னு சொல்லி இந்த ஃபண்டிங்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு மத்திய அரசாங்கம் இந்த ஃபண்ட் அப்படின்றத ஒதுக்கியிருக்காங்க. நாங்க இந்த இந்த விஷயங்கள்லாம் செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்கீம்ஸ் அறிவிச்சிருக்காங்க. இந்த பட்ஜெட் இந்தியாக்கான பட்ஜெட், தமிழகத்துக்கான பட்ஜெட்டும் கூட, இந்தியாக்கான பட்ஜெட் கூட. இந்த பட்ஜெட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட கருத்தை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோல பார்ப்போம்.